Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆடிப்பூரம் எப்படி வீட்டுல எளிமையான முறையில வழிபாடு பண்ணலாம், வீட்டுல வழிபாடு செஞ்ச பிறகு அவசியம் செய்யக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லலாம். இதை செய்யும் போது வீட்டுல சகல விதமான வளங்களும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி தந்த ஒரு வழிமுறை. அந்த ஒரு வழிமுறையை தான் இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல தெரிஞ்சுக்க போறோம். ஆடிப்பூரம் அப்படின்னும் போது அம்பாளுக்கு விசேஷமான ஒரு தினம். இந்த தினத்துல அம்பாளுக்கு நாம செய்யக்கூடிய எல்லா வழிபாடு முறைகளும் நமக்கு நல்லதொரு பலன்களை தரும் அப்படின்றத கடந்து அம்பாளுக்கு நாம என்ன முறையில வழிபாடு செய்யறோமோ அது நமக்கும் நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம பெரும்பாலும் நம்மளுடைய வீடுகள்ல பூஜைகள் அப்படின்றத செய்யும் பொழுது நாம வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்ல ஆஹ் ஆண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு திருமண காலம் வரும்போது நல்லபடியா திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். திருமணம் நடந்த முடிஞ்ச பிறகு நல்ல விதமா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். இந்த ஆடிப்பூரத்தினுடைய சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆன தம்பதிகளுக்கு நல்ல விதமா குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். இந்த ரெண்டு சிறப்புகள் இந்த பூஜையில நமக்கு கிடைக்கும். பூஜை செய்யறதோட இல்லாமல் இதற்கு பிறகு வரக்கூடிய ஒரு சடங்கு அதையும் நாம சேர்த்தே செய்யும் போது நம்ம குடும்பத்துல நிச்சயம் நாம கேட்ட வேண்டுதல்கள் நடக்கும். அதாவது ஆடிப்பூரம் அப்படின்னும் போது அம்பாளுக்கு நாம செய்யக்கூடிய ஒரு விசேஷமான பூஜை அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படி வரலட்சுமி நோன்பு அப்படின்னும் போது அம்பாளை நாம கலசத்துல ஆவாகனம் பண்றது, அம்பாளை நாம திருவுருவ படத்துல ஆவாகனம் பண்றது, அம்பாளை நாம விளக்கு ரூபமா ஆவாகனம் பண்றது, இப்படி சகல விதமான ஆஹ் எழுந்தருளக்கூடிய ஒரு முறைகள் அப்படின்றது இருக்கு. அதாவது அம்பாளை வந்து கலசத்துல எழுந்தருள செய்யலாம், அம்பாளை ஆஹ் திருவுருவ படத்துல எழுந்தருள செய்யலாம், அம்பாளை விளக்கு ரூபமாக எழுந்தருள செய்யலாம். இப்படி நமக்கு எது வசதியோ அந்த விதத்துல அம்பாளை நாம அழைக்கும் போது அம்பாள் கூப்பிட்ட குரலுக்கு உடனே அந்த இடத்துல வந்து ஆஹ் எழுந்தருளி நமக்கு வேண்டியதை அருளக்கூடியவள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்துல இன்னைக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு நீங்க காலையில என்ன பண்ணணும்? காலையில பண்ணலாம், இல்ல எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியில வேலை செய்யறேன், எனக்கு சாயந்தரத்துலதான் இதற்கு நேரம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சாயந்தரமும் பண்ணலாம். இதுக்கு வந்து ஆஹ் இப்பதான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு உங்க வீட்டுல பூஜை அறையில, அது அதுக்கு முன்னாடி நான் வழக்கமா சொல்றதுதான், ஆடிப்பூரம் அன்னைக்கு ஆஹ் வீடெல்லாம் வந்து சுத்தப்படுத்திடுங்க. ஆஹ் வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு ஆஹ் காவி வச்சுட்டு வாசல்ல ரெண்டு பக்கமும் எலுமிச்சை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் ஒத்தி எடுத்து வச்சுடுங்க.
ஆஹ் விளக்கு ஏத்திடுங்க. வாசல்ல குபேர விளக்கு வாசல்ல ஏத்திடுங்க, இல்ல அகல் விளக்கு ஏத்திடுங்க. ஒன்னு ஏத்தினாலும் பரவாயில்ல, ரெண்டு ஏத்தினாலும் பரவாயில்ல, உங்களுடைய விருப்பம் தான். தோரணம் கட்டிடுங்க. ஆஹ் வாசல்ல ஆஹ் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் அப்படின்றத வச்சிடுங்க. வீட்டுக்குள்ள நல்லா சுத்தமா தான் இருக்கும். நீங்களும் மங்களகரமா புடவை அப்படின்றத கட்டிட்டு ஆஹ் தலை நிறைய பூ வச்சுட்டு ஆஹ் நெத்திக்கிட்டுட்டு உங்களுடைய பூஜை வேலைகள் அப்படின்றத தொடங்குங்க. பூஜை அறை அப்படின்னும் போது ஆஹ் பூஜை பாத்திரங்கள் சுத்தமா இருந்ததுன்னா நல்லது. சுத்தமா இல்லை அப்படின்னும் போது சுத்தப்படுத்திக்கிங்க. சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சிடுங்க. பூ இதெல்லாம் வச்சிடுங்க. மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சிடுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில அம்பாளினுடைய விக்கிரகம் எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாளினுடைய விக்கிரகம் இருக்குன்னா அம்பாளை நல்லா அலங்காரம் பண்ணுங்க. நம்ம வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்காங்க, வயசு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம எப்படி அலங்காரம் பண்ணி அழகு பார்ப்போமோ அதே மாதிரி அம்பாளுக்கு அன்னைக்கு நீங்க அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிட்டு அம்மனை ஒரு முக்காலி அப்படி இல்லைன்னா மணப்பலகையில உட்கார வைங்க. முக்காலி அப்படின்னும் போது உங்களுக்கே தெரியும் இல்லையா, நலுங்கு வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இருக்கை, மூன்று கால்கள் இருக்கும், அதனால அதுக்கு முக்காலி அப்படின்னு பேரு. சின்னதா இருக்கும், அந்த முக்காலி பயன்படுத்திக்கலாம். இல்லையா மணப்பலகை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் மணப்பலகை பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லை எங்க வீட்டுல மணப்பலகை கூட இல்லை அப்படின்னும் போது நல்லா சுத்தமான செங்கல் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த செங்கலை நல்லா அலம்பிட்டு அதுல நல்லா மஞ்சள் எல்லாம் தேய்ச்சிட்டு ஆஹ் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதையே நீங்க அம்பாளுக்கு மணப்பலகையாக கூட வச்சுக்கலாம். தப்பு கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க. அதுவும் இல்லை எங்க வீட்டுல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாழை இலையில இல்ல தையலையில இல்லைன்னா சுத்தமான ஆஹ் தட்டுல பச்சரிசி பரப்பிட்டு அதுல கூட நீங்க அம்பால அமர்த்தலாம், தவறு கிடையாது. பச்சரிசியை மஞ்சள் தூள் தெளிச்சு நல்லா பிசைஞ்சிட்டு அதை அக்ஷதை எப்படி நாம பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி அக்ஷதை மாதிரி மஞ்சள் நிறத்துல அந்த பச்சரிசியை வந்து மாத்திட்டு அதற்கு பிறகு அதுல அம்பா அம்பாளுடைய திருவுருவ விக்கிரகமோ போட்டோவோ அதுல அமர்த்தலாம். இப்படி அம்பாளை நீங்க எப்படி அமர்த்த போறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அமர்த்திட்டு அம்பாளுக்கு சகல விதமான அலங்காரங்களும் பண்ணிடுங்க. அலங்காரங்கள் பண்ணிட்டு கூடுதலா அன்னைக்கு விசேஷமான வளையல்கள் அப்படின்னும் போது அதை நீங்க மாலையாக கூட கட்டிக்கலாம். இல்ல எனக்கு மாலை கட்ட தெரியாது அப்படின்னும் போது அதை நீங்க பிரிச்சு கூட நீங்க வச்சுக்கலாம். இல்லையா அப்படியே கவரோட கூட நீங்க வச்சிடலாம், தப்பு கிடையாது. மாலை கட்டுறது விசேஷம். அதை சாத்துறதுக்கு முடிஞ்சதுன்னா போட்டோக்கு மாலையா சாத்த முடிஞ்சதுனாலும் சாத்தலாம். இல்ல விக்கிரகத்துக்கு மாலை கட்டி போட முடியும் அப்படின்னாலும் போடலாம். இல்ல எங்க வீட்டுல ரொம்ப சின்ன அம்பாள் தான் இருக்காங்க, ரொம்ப குட்டி போட்டோ தான் இருக்கு அப்படின்னும் போது அம்பாளுக்கு முன்னாடி இந்த மங்கள பொருட்கள் நிரம்பிய அந்த தட்டு இருக்கு இல்லையா, அதுல நீங்க வளையல்கள் வச்சிடலாம். உங்களுடைய விருப்பம் தான். அரை டசனோ ஒரு டசனோ அஞ்சு டசனோ பத்து டசனோ ஏதோ உங்களுடைய விருப்பம், அந்த வளையல்களை வச்சிடுங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு நிவேதனம் அப்படின்றத வச்சுடுங்க. ஒரு டம்ளர் பால் சூடா காய்ச்சிட்டு அதுல நாட்டு சர்க்கரையோ இல்ல தேனோ கலந்து பால் வைக்கலாம். இல்ல சக்கரை பொங்கல் செய்ய முடியுமா சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம். இல்லையா வெண்பொங்கல் செய்ய முடியுமா நெய் விட்டு நல்லா வெண்பொங்கல் செஞ்சுக்கோங்க. அதையும் வச்சுடுங்க. வச்சுட்டு தூபம் அப்படின்றத போட்டுருங்க. அதற்கு பிறகு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. தீப ஆராதனை அப்படின்றத பண்றதுக்கு முன்னாடி நீங்க சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம், தவறு கிடையாது. அர்ச்சனை பண்ணும்போது ஸ்லோகங்கள் தெரியுது, அபிராமி அந்தாதிக்க தெரியும் அப்படின்னாலும் நீங்க பாடலாம், கேட்கலாம். இந்த மாதிரி அம்பாளுக்கு உரிய இந்த ஸ்லோகங்கள், போற்றிகள், நாமாக்கள் இது எல்லாம் சொல்லி நீங்க தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிட்டு அன்றைய தினம் பூஜை அப்படின்றது நிறைவுக்கு வரும். அந்த பூஜையில நீங்க திருமாங்கல்யம் மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருமாங்கல்ய கயிறு கூட அதுல வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணிட்டு அதற்கு பிறகு மாலை நேரத்துல அஞ்சு மணிக்கு மேல இரவு ஒன்பது மணிக்குள்ள திருமாங்கல்யம் அப்படிங்கிறத மாத்திக்கலாம். மாலை நேரம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்போ இந்த ஆடிப்பூரம் வழிபாடு அப்படிங்கிறது பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைவுக்கு வந்தாச்சு. இந்த பூஜை அறையில ஆஹ் செய்யப்பட்ட இந்த பூஜையினுடைய பலன் நம்ம வீட்டுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய அடுத்த ஒரு விஷயம்தான் இந்த ஒரு சடங்கு இல்ல சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நீங்க செய்யணும்னு நினைச்சா செய்யலாம், இல்லைன்னாலும் தவிர்த்துடலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு திருமணம் நல்லபடியா கைகூடி நல்லபடியா திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு நீங்க அம்பாளுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சீங்களோ, நலங்கு வச்சது, அதாவது நலங்கு வைக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த நலங்கு வைக்கிற ஒரு சம்பிரதாயம்ன்றது இருக்கு இல்லையா? ஆஹ் சந்தனம் தேய்ச்சிட்டு, ஆஹ் நெத்திக்கு குங்குமம் வச்சுட்டு, மலர் சாத்திட்டு, அவங்களுக்கு பன்னீர் தெளிச்சுட்டு, ஆஹ் ஆரத்தி எடுத்துட்டு இந்த வளையல் போடுறது அப்படின்றது இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நாம அம்பாளுக்கு எப்படி இந்த நலங்கு அப்படிங்கிறத செஞ்சோமோ அதே மாதிரி நம்முடைய வீட்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் இந்த நலங்கு முறை அப்படின்றத செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்களுக்கு ஆஹ் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி திருமணம் ஆனவர்களாக இருந்தாங்க, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் தம்பதிகளாக உட்கார வச்சு கூட இந்த நலங்கு அப்படின்றத வச்சு அந்த பெண்ணுக்கு மட்டும் வளையல்கள் எல்லாம் போட்டுட்டு ஆஹ் கடைசியா ஆரத்தி சுத்தி திருஷ்டி கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சீக்கிரமே நல்ல விதமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை அந்த பொண்ணு மட்டும் உட்கார வச்சு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம்.
சில வீடுகள்ல கணவர் வந்து வெளிநா வெளியூர்ல இருப்பாரு, பொண்ணு மட்டும்தான் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னும் போது தவறு கிடையாது, பண்ணலாம். இல்ல தம்பதிகளாக வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் தம்பதிகளாக உட்கார வச்சு நலங்கு அப்படின்றத வைக்கும்போது கூடுதல் சிறப்பு இதுதான். இப்படி இந்த சம்பிரதாயத்தை நாம செய்யும் பொழுது அம்பாள் அமர்ந்த அந்த மணப்பலகை அதுல உட்கார வச்சு பண்ணலாம். அம்பாள் அமர்ந்த அந்த முக்காலி அதுல அமர்த்தி பண்ணலாம். இல்ல நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது நல்ல ஒரு சுத்தமான வெள்ளை நிற டவலை பரப்பிட்டு, இல்ல சுத்தமான டவலை விரிச்சுட்டு அதுல தம்பதிகளை உட்கார வச்சு கூட இந்த அம்பாளுக்கு எப்படி நாம நலங்கு வச்சோமோ அந்த நலங்கு முறைகளை அப்படியே நம்ம வீட்டு கன்னி பெண்களுக்கோ திருமணமான பெண்களுக்கோ இல்ல திருமணமான நம்ம தம்பதிகளுக்கோ செய்யும் பொழுது அவங்களுடைய வேண்டுதல் பரிபூரணமாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த வளையல்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு போட்டு கை நிறைய கலகலகலன்னு இருக்கும்போது அவங்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். கையில இருக்கக்கூடிய நரம்புகள் அப்படிங்கிறது முறையாக தூண்டப்பட்டு அவங்களுடைய ஆரோக்கியம் நல்ல விதமா இருக்கும். அதனாலதான் இந்த நாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த வளையல்கள் படும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறதுனால பெரியவங்க நமக்கு இந்த வளையல்கள் அப்படிங்கிறத போடக்கூடிய ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த வளையல்கள் எப்படி போடணும், எத்தனை எண்ணிக்கையில போடணும், இதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து காணொலிகள் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், கிளிக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வளையல்கள் அப்படின்னும் போது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்லேயே ப பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நான் போட்டிருக்கக்கூடிய இதே வளையல்கள் நம்ம வீட்லயும் சிவாலயத்துல அம்பாளுக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த வளையல்களை வந்து மாலையாக கோர்த்து, புது வளையல்கள் மாலையாக கோர்த்து அம்பாளுக்கு தீபாராதனை அப்படின்றத பண்ணுவோம். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடியதுதான். இப்படி இந்த ஆடிப்பூரம் அப்படின்னும் போது அம்பாளை நாம சந்தோஷப்படுத்தும் போது அம்பாளுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அம்பாள் மனம் குளிர வச்சு அதே விஷ விஷயத்த நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கும் இந்த நலங்கு மூலமாக செய்யும் போது நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆஹ் திருமாங்கல்யம் மாத்துறவங்க நான் சொன்ன மாதிரி மாலை நேரம் அஞ்சு மணிக்கு மேல இரவு ஒன்பது மணிக்குள்ள மாத்திட்டீங்க. இது வந்து ஆடிப்பூரம் வீட்டுல கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. இதுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஆஹ் அன்றைய தினம் அசைவம் அப்படிங்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க ஒருவேளை மாதவிடாய் ஆயிட்டீங்க, ஆஹ் இதை என்னால பண்ண முடியலையே அப்படின்னு நீங்க நினைக்கும் போது ஆஹ் அடுத்த வாரம் கூட நீங்க பண்ணிக்கலாம், அது எந்த தவறும் கிடையாது. இல்ல அதற்கு பிறகு வரக்கூடிய சுப தினங்கள்ல கூட நீங்க இந்த ஆடிப்பூரத்துக்கான இந்த வழிபாட்டு முறைகளை அந்த இன்னொரு ஒரு நல்ல நாளாக கூட பார்த்து நீங்க பண்ணிக்கலாம். அதனால ஆடிப்பூரம்னா அன்னைக்குதான் பண்ணணும் அப்படின்றதுதான் ஒரு ஐதீகம். ஆனா அன்றைய தினம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு பண்ண முடியாத ஒரு நிலை வருது, மாதவிடாய் ஆயிட்டோம், வெளியில போயிட்டோம், இல்ல வீட்டுல வேற யாராவது பெண் குழந்தைகள் மாதவிடாய் ஆயிட்டாங்க, ஏதோ ஒரு தீட்டு, அதாவது தீட்டுனா குற்றம்னு அர்த்தம், அந்த அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு, இல்ல பங்காளிகள் இறந்துட்டாங்க, இப்படி ஏதோ ஒண்ணு நடக்குது இல்லையா, குழந்தை பிறந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தடைகள் வரும்போது இந்த ஆடி மாதம் நிறைவு பெறுவதற்குள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சுப தினமாக பார்த்து இந்த ஆடி போற அந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க செஞ்சிடலாம். அப்படியும் இல்லை அன்னைக்கு பண்ணா நல்லது, அன்னைக்கு பண்ண முடியல, வேற இன்னொரு நாள் பண்ணும்போது அது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு உங்களால முடிஞ்ச வளையல்களை மாலையாக கட்டியோ இல்ல வளையல்களை வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கனாலும் கூட அந்த பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் வித்தியாசமான தகவலா இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.